தங்கவயலில் இன்றைய செய்தி.
Shri Ilaiyaraaja ji is the first Indian to compose, record and perform live a full English classical symphony music titled Valiant this month in London with the Royal Philharmonic Orchestra on March eighth, two thousand twenty-five.
அதாவது இசை கடவுள்னு ஒரு ஃபிளாக் ரெடி பண்ணி நாங்கள் முத முத மதுரையில தான் அதை இன்ட்ரோடியூஸ் பண்ணோம்.
ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா.
இசை கடவுள் அப்படின்ற ஃபிளாகை நாங்கள் வேவ் பண்ணதுனால தான் வந்து ராஜா சாரை மீட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு.
எனது ஜீவன் நீதான் என்றும் புதிது.
நம்பர் கேட்க வரும்போது கூட நாங்க எங்க நம்பர் கேட்கறாங்களா ராஜா சார், எவ்வளவு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, எங்க நம்பர் எப்படி கேட்பாங்கன்னு நினைச்சோம்.
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம்.
அவருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, அவர் கண்ணிலையும் தண்ணி கலங்குச்சு. எங்க நாங்க அழுதுட்டே தான் இருந்தோம். ஒரு கடவுளை பார்த்தம்போது என்ன பேசுறதுன்னு எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு என்னால ஒண்ணுமே பேச முடியல.
நான் தேடிடும்
நித்தோ நித்தோ நெனப்பு நெஞ்சு குழி காயும்.
இந்த ஹெவன் அப்படின்னு நம்ம பார்த்ததே இல்லை. அதுக்குள்ள நுழையும் போது ஒரு கடவுளை பாக்குற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு தெரியுங்களா? எங்களுக்கு வார்த்தை ஃபுல்லா அடைச்சிச்சு, எங்களுக்கு பேச்சு வரல, அந்த மூச்சு இருந்ததே தெரியல எங்களுக்கு.
இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வே.
எவ்வளவு ஜெனரேஷன் வந்தாலும் ஆகாது சார், எவ்வளவு ஜெனரேஷன் வந்தாலும் ஆகாது சார், எவ்வளவு ஜெனரேஷன் வந்தாலும் ஆகாது சார்.
ராஜராஜ சோழன் நான், இணையாளும் காதல் தேசம் நீதான். ராஜராஜ சோழன் நான், இணையாளும் காதல் தேசம் நீதான். பூவே காதல் தீவே, மண் மீது சொர்க்கம் வந்து தன்னாலேயானதே, உல்லாச பூமி இங்கு உண்டானதே. ராஜராஜ சோழன் நான், இணையாளும் காதல் தேசம் நீதான். பூவே காதல் தீவே.
இசைக்கடவுளை நீங்க மீட் பண்ண அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஒரு பெண்மணியா நீங்க எப்படி உணர்றீங்க அவரை மீட் பண்ண?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள், என் பேர் தரணி தேவி. ஸோ நாங்கள் மாரிக்குப்பம் பகுதியில் இருக்கோம். நாங்கள் ஃபேமிலி முழுக்க வந்து ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னு சொன்னாலே ஒரு ஒரு one month two months before book பண்ணிட்டு அந்த டிக்கெட்ஸ் அவைலபிள் செக் பண்ணிட்டு ஒரு பதினஞ்சு பேர் ஃபேமிலி மெம்பர்ஸ் மாத்திரம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்பா அம்மா எல்லாருமே சேர்ந்து டிக்கெட் புக் பண்ணிட்டு நாங்கள் அந்த ஷோக்கு போயிடுவோம். ஆறு மணி ஷோன்னு சொன்னால் மூணு மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டு நின்றுவோம். இல்லை பன்ன பதினோரு மணிக்கு அங்கே உட்காந்துருவோம் போயிட்டு. ஸோ அந்த ஷோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே எங்களுடைய அந்த இது தாங்க முடியாது. அந்த ஷோ எப்போ ஸ்டார்ட் ஆகுன்றது நாங்கள் எங்கள் கொடி வச்சுட்டு இது பண்ணுவோம். அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து கொடியை வந்து நாங்கள் மதுரையில் சுமார் நாங்கள் ஒரு நைன் ப்ரோக்ராம்ஸ் அட்டன் பண்ணியிருக்கோம். ஈவெண்ட் நைன் ஈவெண்ட்ஸ் அட்டன் பண்ணியிருக்கோம். அந்த நைன் ஈவெண்ட்ஸ் வந்து ரொம்ப எப்படின்னா நாங்கள் ராஜா வந்து தூரத்துலேருந்து தான் பார்த்துருக்கோம். ஸ்டேஜில் ரொம்ப இதுவாக தெரிவார், குட்டியாக தெரிவார். எவ்வளோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அவருக்கு ரசிகர் இருக்காங்க. பட் லட்சக்கணக்கில் உட்காந்துட்டு இருக்காங்க. நாங்கள் இந்த ஐநூறுரூபா டிக்கெட் அந்த லாஸ்ட் மூலையில தான் உட்காந்துட்டு நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு வாட்டி ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்துச்சு. ஒரு ராஜா சார் ஃபிகர் போட்டு ஹாப்பி பர்த்டே ராஜா சார்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு குழந்தைகிட்ட நான் கேட்டேன், ஒரு ஃபோட்டோ எடுத்துன்னு கொடுக்குறேன் குடுமான்னு சொன்னாங்க. இல்லை தரதில்லைன்னு சொல்லிடுச்சு. நிகழ்ச்சியில ப டிவி ப்ரோக்ராம் பார்க்கும்போது அதை ஜஸ்ட் அதை காட்டினாங்க. ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. ஸோ நம்மளும் வந்து நம்மள இது பண்றதுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு அடையாளமா வைக்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்துச்சு. ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு பைத்தியமா இருக்கோம். ஊர் விட்டு ஊர் போய் அங்கே ஸ்டே பண்ணி அந்த ஜேர்னி வந்து ரொம்ப ஒரு கஷ்டமா இருக்கும். பட் இருந்தாலும் அதை என்ஜாய் பண்ணிட்டு ராஜா சாருக்காக நாங்கள் போவோம். ஏன்னா நாங்கள் தூங்கி ஏஞ்சதுலேருந்து தூங்குற வரைக்கும் வந்து ராஜா சார் பாட்டு எப்பவுமே இருக்கும். ஒரு கஷ்டம் துக்கம் சந்தோஷம் எது இருந்தாலும் பசியே எடுக்கலைன்னா கூட வந்து அந்த சாங் கேட்டு நாங்கள் சந்தோஷம் அடைஞ்சது உண்டு.
இசை ஞானி இளையராஜாவை ஃபேமிலியோட சந்திச்சு நீங்க பார்த்துன்னு தான் சொல்றாங்க.
ஆமாம்.
உங்களை அவர் சந்திக்க சந்திக்கிறதுக்கான காரணம் என்ன? சந்திச்சு உங்க ஃபேமிலி கிட்ட அவர் என்ன பேசினாரு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் வந்து ஒரு இளையராஜா வெறி கொண்ட ஒரு ஃபேமிலி. வீட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கர அந்த மியூசிக்கில் இதுதான் இருப்பாங்க. எனக்கு கூட நிறைய பிரச்சனைங்க இருந்துச்சு. அந்த பிரச்சனைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா மியூசிக் தான் ஒரு ஜெர்னியாக இருந்துச்சு எனக்கு. அதனால வந்து இவரை மீட் பண்ணணும் அப்படின்றது எங்களுக்கு ஆசை இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரது ஷோ நடக்கிறது எல்லா இடத்துலையும் மிஸ் பண்ண மாட்டோம், போவோம். போய் பார்க்குறது தான் அந்த ஷோவெல்லாம். போய் பார்க்குறப்போ நிறைய ஷோ பார்த்துட்டுருக்கிறாரு அவர், எங்களை பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு அவங்க மேனேஜர்கிட்ட சொல்லி எங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணாங்க, கிடைக்கல. லாஸ்ட்டாக கும்பகோணத்தில் வந்து கரெக்டாக எங்களை பிடிச்சிட்டு ராஜா சார் நம்பர் கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வாங்கிட்டு போனாங்க. நம்பர் வாங்கிட்டு போயிட்டு காண்டாக்ட் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு பிறகு எங்களுக்கு நவம்பர் டுவெண்ட்டி எயித்துக்கு வந்து எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாரு. சரி, எங்கள் ஃபேமிலியோடு நாங்கள் எல்லாம் போய் மீட் பண்ணிவிட்டு பேசிட்டு வந்தோம்.
பர்டிகுலரா உங்களை என்னத்துக்கு மீட் பண்ணணும்னு அவர் கேட்டாரு.
அவ்வளோ அந்த ஷோவில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான நிறைய க்ரௌட் இருக்கும். அங்கே நாங்கள் ஒரு இசை கடவுள்னு சொல்லிட்டு ஒரு பேனர் போட்டு கேஜிஎஃப்லேருந்து போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெயிண்டிங் கொடுப்போம் நாங்கள். ஸோ அதெல்லாம் அவர் பார்த்துக்கிறாரு. பார்த்துட்டு இன்வைட் பண்ணுறாரு நம்மளை.
ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக ஈவெண்ட் எங்கே நடந்தாலும் வந்து லீவ் போட்டுட்டு நாங்கள் போயிடுவோம் ஆக்சுவலாக அந்த டைம் அரேஞ்ச் பண்ணிட்டு. எல்லா ஏன்னா அது கொஞ்சம் எவ்வளோ கஷ்டம்னு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா எல்லாருக்கும் லீவ் கரெக்டாக இருக்கணும், ப்ளஸ் வந்து எல்லாமே இருக்கணும். நாங்கள் போய் என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் போவோம். ராஜா சாரை மீட் பண்ணுற ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், அதிசயம். ஏன்னா நாங்கள் வந்து அந்த இசை கடவுள் அப்படின் போது எங்களுக்கு எங்கள் கஷ்டத்துல வந்து அவர் கடவுளாக தெரிஞ்சாருன்றதுனால தான் அந்த இசை கடவுள் அப்படின்ட்டு நாங்கள் கூப்பிட்டோம் ஆக்சுவலாக. அது இன்னொருத்தர் சொல்லி கொடுத்தாலும் இல்லை, எங்களுக்கு தோணுச்சு அவரை கடவுளா நினைச்சதுனால நாங்கள் இசை கடவுள் அப்படின்ட்டு நாங்கள் பேர் வச்சுட்டு சரி அவருக்கான ஒரு ஃபிளாக். இந்த ஃபோட்டோ, இந்த போஸ்ட் வந்து ஆக்சுவலாக வந்து எவ்வளோ ஃபோட்டோஸ், லட்சக்கணக்கில் ஃபோட்டோஸ் இருக்கலாம். பட் இது வந்து என்னவோ எங்களுக்கு ரொம்ப தெரியல, இந்த ஃபோட்டோ தான் வைக்கணுன்ற மாதிரி தோணுச்சு. ஸோ இந்த ஃபோட்டோ வச்சு ஒரு ஃபிளாக் பண்ணி காட் ஆஃப் மியூசிக் அப்படின்னு வச்சோம். ஸோ காட் ஆஃப் மியூசிக்னோட தமிழில் இசை கடவுள், பீயிங் இன் கர்நாடகா இருந்தாலும் கூட நம்ம வந்து அந்த இசை கடவுள் அப்படின்றத இது வைக்கணுன்றதுக்காக இசை கடவுள்னு ஒரு ஃபிளாக் ரெடி பண்ணி நாங்கள் மொத மொத மதுரையில தான் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அதை பண்ண உடனே அவங்க வந்து நிறைய கேப்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. திடீர்னு நாங்கள் டிவி ஷோ பார்க்கும்போது அந்த ஈவெண்ட் நிகழ்ச்சி போடும்போது ஜெயா டிவியில் அங்கே வந்து இசை அந்த எங்களுது வந்து ஃபர்ஸ்ட் ஃபிளாக் வந்து வேவ் ஆஃப் பண்ண மாதிரி வந்துச்சு. எங்களுக்கு ஷாக் ஆச்சு. நம்மள வந்து தூரத்துல தான் இருப்போம், அந்த கிரேனு அந்த அந்த கேமரா கூட எங்க பக்கம் வராதுன்ட்டு நாங்கள் ரொம்ப பேஜார் படுவோம். பரவாயில்ல விட, நம்ம ராஜா சாரை பார்க்க போறோம், அந்த பாட்டு கேட்க போறோம்னு சொல்லிட்டு அந்த ஸ்க்ரீன்ல மட்டும் தான் ராஜா சாரை பார்த்துருக்கோம். அவரை மீட் பண்றதுக்கான வாய்ப்பு வந்து இதனால கிடைக்கும்ன்றது எங்களுக்கு சத்தியமா தெரியாது. அதனால ரொம்ப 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 பெருமையா இருக்கு எங்களுக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இசை கடவுள் அப்படின்ற ஃபிளாகை நாங்க வேவ் பண்ணதுனாலதான் வந்து ராஜா சாரை மீட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. இல்லைன்னா எவ்வளோ பேர் காத்துட்டு இருக்காங்க, தவமா இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு லக்கு வந்து எங்களுக்கு வந்து அவரா தேடி வந்து அவங்கள நான் பார்க்கணும், அவங்க யாரு, எந்த ஊருக்கு போனாலும் எந்த ப்ரோ எல்லா ப்ரோக்ராமுக்கும் வராங்களே, அவங்கள மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் சொன்ன வச அவங்க மேனேஜர் வந்து எங்களுக்கு நம்பர், எங்ககிட்ட இந்த நம்பர் வாங்கி நாங்கள் நம்பர் கேட்க வரும்போது கூட நாங்கள் எங்க நம்பர் கேட்குறாங்களா ராஜா சார், எவ்வளோ பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, எங்க நம்பர் எப்படி கேட்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா அது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. எங்க நம்பர் வாங்கி எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து எங்களை வந்து அவரை மீட் பண்றதுக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணாங்க.
சந்திச்ச தருணத்துல வந்து அவர் என்ன பேசினாரு?
என்கிட்ட பேசுனது அவர் ஜாஸ்தி பேச மாட்டார் யாருக்கிட்டையும். ஆனால் என்கிட்ட வந்து ஒரு இருபது நிமிஷம் கிட்ட இருபத்தஞ்சி நிமிஷம் மேலே வந்து பேசிட்டார். பேசிட்டாரு. நாங்கள் என்ன பேசுறதுன்னே தெரியல அந்த டைமில். யாருக்கு எல்லாம் நர்வஸ் ஆயிடுச்சு, பேச முடியல. நம்ம போய் நம்ம நம்மளை பற்றி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். சார் நாங்கள் கேஜிஎஃப்லேருந்து வரோம், எங்கள் ஃபேமிலி சார் தெரியும். நெக் அடுத்து அடுத்துன்னு தான் கேட்குறாரு அவர். அந்த இது கேட்குற மாதிரி டியூனுங்களை சொல்கிற மாதிரி தான் என்கிட்ட வந்து பேசினார். ஆ நெக்ஸ்ட் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி தான் பேசினார். பேசிட்டு அவர்கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கணும் வீட்டில் எல்லாமே.
அப்புறமா அவங்க மேனேஜரு சொன்னார், நல்லா போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
இசை கடவுள்ன்ட்டு அந்த பேர் கொண்ட அந்த நீங்க பிளாக் வச்சிருந்தீங்க இல்லையா, அதை பத்தி எதனா தெரிவிச்சாரா?
ஆமாம், அதை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு ஒரு ஷோ நடக்குதுனாக்கா ஃபஸ்ட்டு எங்கள் அந்த ஃப்ளாகை தான் காட்டுவாங்க. அந்த இசை கடவுள்ன்ற ஃப்ளாக் அந்த ஷோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு அப்படியே அந்த சவுண்டுக்கும் அவர் அந்த ஷோ இது பண்ணுறதுக்கும் ஃபஸ்ட்டு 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 மதுரையில் தான் எங்களுக்கு அந்த கொடியை வந்து நாங்கள் வந்து இந்த ஃப்ளாக் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போனது வந்து இசை கடவுள்னு சொல்லிட்டு. அது என்னன்னா எங்களுக்கு அந்த டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறப்போ ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அது வந்து அவர் பார்க்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒன்றும் அந்த கொடி எடுத்துகிட்டு போகல. எங்களுடைய எங்களுடைய சந்தோஷத்துக்காக நாங்கள் அந்த கொடியை ஆட்டுறது, பாட்டு பண்ணால் எங்கள் மாமா வீட்டில் எல்லாமே டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப என்ன ஆச்சுன்னா எங்களுக்கு இன்னும் உற்சாகப்படுத்துச்சு. பத்துறப்ப என்னன்னாக்கா இது வந்து டிவியில் போடுறப்போ இன்னும் ஜாஸ்தி நம்மளுக்கு என்ன ஒரு டிவியில் காட்டுறாங்க நம்மள அப்படின்னாக்கா. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணோம் நாங்கள் அதை இன்னும் இது பண்ணிக்கின்னு அப்படியே பயணத்தை தொடங்கிட்டோம். ஸோ ப்ளஸ் என்ன ஆச்சுனாக்கா பாட்டு வந்து கேட்காம இருக்கவே முடியாது. காத்தால ஏஞ்சிக்கிறப்பவும் சரி, நைட் தூங்குறப்பவும் சரி, எங்கன்னா ட்ராவல் பண்ணாலும் சரி, அவர் பாடல்கள் கேட்டுக்கிட்டே இருப்போம். கேட்டுனே தான் இருக்கிறோம், இன்னும் கேட்டுன்னு தான் இருக்கிறோம்.
டேட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டேட்க்கு எல்லாருமே ரெடி ஆகிட்டு நாங்கள் போனோம். போன உடனே ஒரு நைன் ஓ கிளாக் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாரு. நாங்கள் வந்து ஆறு மணிக்கே அங்கே உட்காந்துட்டு இருந்தோம். நுங்கம்பாக்கம்ல வந்து ஒரு புது ஸ்டுடியோ இருக்குது, அது எதிரில் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். ஃபேமிலியே உட்காந்துட்டு இருந்தோம். ஆல்ரெடி தெரிஞ்சிச்சு ராஜா சார் நாங்கள் வந்திருக்கோம்னுட்டுன்னு. நைன் ஓ கிளாக் எக்ஸாக்டாக அப்பாயின்மெண்ட் இருந்தது. உள்ளே போனோம். அது உள்ளே போகும்போது ஏதோ ஒரு இந்த ஹெவன் அப்படின்னு நம்ம பார்த்ததே இல்லை. அதுக்குள்ளே நுழையும் போது ஒரு கடவுளை பார்க்குற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது தெரியுங்களா. எங்களுக்கு வார்த்தை ஃபுல்லாக அடைச்சிச்சு, எங்களுக்கு பேச்சு வரல, அந்த மூச்சு இருந்ததே தெரியல எங்களுக்கு. உள்ளே போகிறோம், அவர் திடீர்னு எங்களை ஒரு லுக் பார்த்தாரு. நாங்கள் எல்லாம் இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் போட்டுட்டு போனோம். அவர் எங்களை தூரத்துலேருந்து வியூ பண்ணதை வந்து நாங்கள் கிட்டத்துலேருந்து நாங்கள் கிட்ட போன உடனே எங்களை பார்த்துட்டு நாங்கள் எல்லாருமே போன உடனே உட்காந்துருந்தவர் ஏஞ்சிட்டாரு. ஏஞ்சிட்டு சரி அவருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, அவர் கண்ணுலையும் தண்ணி கலங்குச்சு. எங்க நாங்கள் அழுதுகிட்டே தான் இருந்தோம். ஒரு கடவுளை பார்த்தம்போது என்ன பேசுறதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு என்னால் ஒன்றுமே பேச முடியல. அப்புறம் சரி எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு நாங்கள் அந்த ஃப்ளாக் எடுத்து அவர்கிட்ட காமிச்சோம். அதுக்கு எனக்கு தான் தெரியுமே, அப்புறம் அடுத்து அப்படின்ற மாதிரி நீங்கள் என்ன பேசுங்கன்னா, நான் தான் ரெண்டு மணி நேரம் பேசுனேனே அப்படின்னு சொன்னார். என்ன பேசுறதுக்கு இருக்கு, உங்களெல்லாம் பார்க்கணுன்ற ஒரு ஆசை இருந்துச்சு, பார்த்துட்டேன்ற மாதிரி தான் அந்த இது வந்துச்சு. ஸோ என் பேர் தரணி, அவர் அவங்க பொண்ணு பேரும் பவதாரணி அம்மா இல்லைங்களா. தரணின்னு வந்தால் எனக்கும் கண்ணு கலங்குச்சு, அவருக்கும் கண்ணு கலங்குச்சு. சரி அவருக்கு அந்த ஷால் போத்தும் போது தெய்வமே உங்களுக்கு நான் போத்தலாமான்னு கேட்டபோது, அம்மா போத்துமா அப்படின்னாரு. ரொம்ப ஒரு மாதிரி நான் அங்கேயே விழுந்துட்டு இருப்பேன் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த சுச்சுவேஷன் என்னால் இது பண்ண முடியல, அழுதுகிட்டே தான் இருந்தேன். அழாதம்மா அழாதம்மான்னு தான் சொல்றாரு. என்னால் அந்த அந்த கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அவரை பார்த்த சந்தோஷம் பயங்கரமா இருந்துச்சு.
எவ்வளோ பேர் மீட் பண்றாங்க, பட் நாங்க யாருனே தெரியாது அவருக்கு. அவரு அவரு நாங்க கடவுளா வணங்குனது பை காட்ஸ் கிரேஸ் எங்களுக்கு பெரிய பாக்கியம். அது எப்படி மீட் பண்ணோன்றது இன்ன வரைக்கும் நாங்க ஒரு இது இதுவாக தான் இருக்கு, ஷாக்கிங்காக இருக்கு. நாங்க போய் மீட் பண்ணோமா, அவரு எங்களை கூப்பிட்டு நாங்க போய் மீட் பண்ணோமா, நாங்க என்ன அவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோம். இந்த இசை மற்றவங்களுக்கு எப்படி தெரியாது, இசையிலே படுத்து தூங்கி ஏஞ்சி இசை மட்டும்தான் லைஃப்ன்ற மாதிரி இருக்கு எங்களுக்கு. நாங்க ஒன்றும் மியூசிக் பத்தி எல்லாம் பயங்கரமா எல்லாம் தெரியாது, எங்களுக்கு தெரிஞ்சது ராஜா மட்டும்தான். அந்த இசை ஞானியை வந்து நாங்க கடவுளா கும்பிட்டோம், இசை கடவுள் நாங்க பேர் வச்சோம். கடைசி வரைக்கும் இசை கடவுளாவே இருப்பாரு அவரு. நூற்றா நூறு வருஷம் இல்லை, இரநூறு வருஷம் இருந்தா கூட கடவுள் அவருக்கு அந்த ஆயுசை கொடுக்கணும்னு நாங்க ரொம்ப வேண்டிக்கிறோம். அவர் இசை வந்து எவ்வளோ பேரை வாழ வச்சிருக்கு. ரொம்ப நன்றி. இந்த தாய்கிட்டயே வேண்டிக்கிறோம். அவர் வணங்குற அந்த ரமர ரமணரும் நாங்க ஆக்சுவலா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஸோ அத்தையும் நாங்க லைக் பண்ணிக்கணும். ஆக்சுவலா
இளையராஜா ஃபேன்ஸ்க்கு என்ன சொல்ல வரீங்க?
ரசிகர்களுக்கு என்னன்னா, ஆக்சுவலா நீங்க ஓடுற நதி பார்த்தீங்கன்னா, நதி எங்க ஓடுதுன்னு தெரியாது, ஆனா அது இசையா தான் ஓடுது. தண்ணியிலிருந்து காத்துல இருந்து இந்த அஞ்சு பஞ்சலோகமுக்கே வந்து நம்ம ராஜா சாரோட இசை ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த இசை வந்து எல்லா எல்லா இடத்துலையும் வந்து பயணிக்குது. யார் யாருக்கெல்லாம் அந்த இசை பிடிக்குமோ எல்லாருக்குமே அந்த ராஜாவும் பிடிக்கும். எல்லா ஜீவராசிக்கும் அந்த இசை கடவுள்னா ரொம்ப பிடிக்கும், அந்த இசையை பிடிக்கும். ஸோ அவருடைய இசை உலகம் முழுக்க வாழணுன்றது எங்களுடைய ஆசை. ஸோ வாழ்க இசை கடவுள், என்றென்றும் வாழ்க. இரநூறு வருஷம் இல்லை முந்நூறு வருஷம் இருந்தால் கூட அந்த இசை வாழும், இசை கடவுளும் வாழ்வேன். நன்றி.
இசை கடவுள்ன்ற கொடி நாங்கள் வச்சதுனால தான் எங்களுக்கு அவரை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. இசை கடவுள் என்ற கொடி வச்சதுனால அந்த அந்த வார்த்தைக்கும் நன்றி. இசை ஞானியை நாங்கள் மீட் பண்ணும் பாரு, அதுக்கும் ரொம்ப நன்றி. வாழ்க இசை ஞானி. இசைஞானி கடவுளை மீட் பண்ணது ரொம்ப ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். என்றென்றும் வாழ்க இசை ஞானி. இசை என்றுமே ஒலிக்கும். வாழ்நாள் முழுதும் இவருடைய இசை கேட்கணும். அவர் வந்து பல்லாண்டு வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. இசை கடவுளுக்காக மூகாம்பிகை தாய்கிட்ட வேண்டிக்கிறேன். வாழ்க இசை கடவுள்.
இன்னொன்று, இந்த சிம்பனி அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியாது. சிம்பனினா என்ன, நார்மல் சிம்பனி தெரியும். எயிட்டி டூ இயர்ஸ்ல வந்து உலக சாதனை பண்ற ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு டயர்ட்னஸ் இல்லை. ஒரு சின்ன நோட் எழுதுறதுக்கே ரொம்ப நாள் எடுக்கிற இதுல முப்பத்தி நாலு நாட்டுல நாள்ல வந்து அவரு அந்த சிம்பனி எழுதி முடிச்சிருக்காரு. ஸோ அது உலக சாதனை தான். எல்லாருமே பாட்டு பாட போவாங்க, ஜஸ்ட் அந்த மியூசிக் கேட்க போவாங்க. பட் ஆனால் இவரு அத்தனை பேருக்கு எண்பத்தி ரெண்டு பேருக்கு வந்து வாசிக்க சொல்லி கொடுத்து அவர் அதை சாதனை பண்றாருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அது நம்ம இதுல சொல்லியிருப்பாரு, இளைஞருக்கு ஒரு மோட்டிவேஷனா கூட பேசியிருக்காரு. அது தயவு செஞ்சு நீங்க கேளுங்க. பல தலைமுறைக்கு அவருடைய இசை தேவை. அந்த இசை கடவுள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க.